பிரித்தானியா லண்டன் கேட்ஃபோர்டை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூஜிதா சாந்தகுமார் அவர்கள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று ஆஸ்திரேலியாவில் காலமானார். அன்னார் சிவசுப்பிரமணியம் அமுதம்மா தம்பதிகள், அரியரட்னம் அரியமானை தம்பதிகளின் அன்பு பேத்தியும், சாந்தகுமார் மலர்விழி தம்பதிகளின் அருமை மகளும், கிஷாந்தன் வினுஜன் ஆகியோரின் பாசமிகு அக்காவும், காலம் சென்ற சண்முகநாதன், சர்வேஸ்வரி, தேவதாஸ் சாந்தி, லோகதாஸ் சிவனேஸ்வரி, காலம் சென்ற சிவயோகதாஸ் தர்ஷினி, காலம் சென்ற நவயோகதாஸ் ஜெயராம், இந்துமதி, ஸ்ரீகாந்தரூபன், உமாபதி ஆகியோரின் பாசமிகு பராமகளும், சிவயோகரட்னம் யோகநாயகி, நித்தியராசா லோகநாயகி, நல்ல சோமசுந்தரம் பிள்ளை தங்கேஸ்வரி, கிரிதரன் ஜெயலட்சுமி, சத்யதேவன் சிவதாரணி, மகேந்திரன் அருளங்கை ஆகியோரது அன்பு மகளும், பிரியங்கா, சொர்ணா, லினோஷன், கிஷோர், நரேஷ், சுகிர்தா, சபிதா, தனுஷ், தனுஜா, நிருஜன், கௌசிகா, வினுஷா, தமிழ்மாறன், ரவிமாறன், ரவிஷன், புஷ்பவதனி, நிஷாந்தினி, நிவேதிகா, அஜய், மயூரதன், தர்ஷிகா, கிருஷ்ணஹரன், சஜீவானந்த் ஆகியோரது பாசமிகு உடன்பிறவா சகோதரியும், சிவாகரன், யதுஷா, தர்ஷினி, பத்மதர்ஷினி, கோகுல்ராஜ், மேனகா, அபிராமி, கோபிகா, டிலக்ஷன், கவிஷன், ஹம்சனா, புவிதா, அன்பொழில், அருண்மொழி அரசு, ரோகிணி, சிவராணி, கல்யாணி, திலகரன், சுதாகரன், சுஜிதரன், பிரியா, சுகாசினி ஆகியோரின் அன்பு மச்சாளும், சிவாஜினி, கவிலசா, அதீஷ், ஆதரணன், பிரதீஷன், அபியுதேவ் ஆகியோரது அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.